பெருமாள், இந்த சன் இருக்கே அது வந்து அனாதை இல்லம் கட்டுமா? இது மாதிரி கீழே போட்டு ஒரு அந்த சன் இருக்கே அது பள்ளிக்கூடம் கட்டுமா? அது வந்து ஆஸ்பத்திரி கட்டுமா? ஆனால் அந்த சன் இருக்கிறதுனால தான் இத்தனை ஆக்டிவிட்டீஸும் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகி வந்து அந்த சூரிய நாட்டம் அப்படின்னு. அப்போ எத்தனை அழகாக எப்படி தான் அவருக்கு வந்து அந்த நேரத்தில் அங்கே என்ன கையில் கிடக்கணுமோ அதை ஒரு உதாரணமாக வச்சு ஒரு குட்டி லீலை பண்ணி சொல்லிடுவார் நமக்கு. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அங்கே என்ன அந்த சமயத்தில் இருந்ததை வச்சுன்னு சொல்லிட்டேன். எனக்கு எப்படி ஒரு மரவட்டியை வச்சுன்னு சிவாவோட டான்ஸ் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி
அது ரொம்ப அதிசயமா அந்த ஆருத்ரா தரிசனம் நான் நிறைய தடவை கேட்டேன். அது எவ்வளோ பெரிய விஷயம்.
இது ரொம்ப பெரிய எவ்வளோ ஒரு ப்ரொஃபவுண்டு ட்ரூத்து. ஒரு மரவட்டியை வச்சுன்னு என்கிட்ட சொல்லிட்டார்.
அது உங்களுக்கு அருவருப்பான ஒரு இன்செக்ட், அது வந்து உங்களுக்கு மனசு.